அந்த சனாதனம் பெண் கல்விக்கு எதிரானது. இந்த திராவிடம் தான் பெண்களை படிக்க வைத்தது. படிக்க கூப்பிடுறாங்க, படிக்க வர்றதுக்கு தயாரா இல்ல. ஏன் தயாரா இல்லைன்னு கேட்டா டக்குன்னு என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணம் பண்ணி வைக்கணும், வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு அலையிறோம் பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நாங்க. இப்ப கலைஞர் யோசிக்கிறார், ஏன் இவங்களெல்லாம் படிக்க வைக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்றதுக்கு காசு சேர்க்கணும், படிக்க வச்சுட்டா அதுக்கு சேர்க்க முடியாதுன்னு யோசிக்கிறாங்க. தந்தையின் ஸ்தானத்திலிருந்து தாயின் ஸ்தானத்திலிருந்து நம்ம யோசிப்போன்னு கலைஞர் சிந்தித்து என்ன பண்றாருன்னா, பள்ளிக்கூடத்துக்கு பெண்களை கூட்டிட்டு வரணும். என்ன சொல்ல கூட்டிட்டு வரலாம் யோசித்தவுடன் சிந்தித்து சொல்லுகிறார், 8வது வரை பெண் பிள்ளைகளை படிக்க வைத்தால் திருமண உதவித்தொகையை தருகிறேன். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை பெண்களும் ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழை பெண்களுக்கு திருமண உதவித்தொகைன்னு சொல்லியிருந்தா அவர் மற்ற முதல்வர்களை போல் இருந்திருப்பார். ஏழையா இருக்க காசு கொடுக்குறேன்னு எல்லாரும் சொல்லலாம், மோடி கூட தான் சொல்றாரு. ஏழைகளுக்கு காசு கொடுப்பேன்னு யாருனாலும் கதை விடலாம். ஒரு பெரிய மண்டபமா புடிச்சு வச்சுக்கிட்டு 10வது 12வது நம்ம படிக்க வச்சோம்னா 1வதுல இருந்து 12வது வரைக்கும் தமிழ்நாட்டை படிக்க வைத்து சீர் செய்தால் பரிசு கொடுப்பதற்கு 1000 பேர் வரலாம். படிக்க வச்சது யாரு? அந்த நன்றி உணர்வு நமக்கு இருக்கணும்ல. அந்த நன்றி உணர்ச்சியோடு நாங்கள் சொல்லுகிறோம், கலைஞர் ஏழை பெண்களுக்கு என்று கிரைட்டீரியா வைக்கல. என்ன கிரைட்டீரியா வச்சாருன்னா, 8வது வரைக்கும் படிச்சனாதான் திருமண உதவித்தொகையை தருவேன். அதனுடைய அர்த்தம் என்ன? அப்படியாவது படிக்கவா. அதை 10வது ஆக்கினார், 12வது ஆக்கினார், கல்லூரி ஆக்கினார். இன்றைக்கு இந்தியாவிலேயே பல மாநிலங்கள் நம்மை விட பணத்தில் பெரிய மாநிலம், நம்மளை விட பாப்புலேஷன் மக்கள் தொகையில பெரிய மாநிலம், நம்ம விட எம்பி சீட்டு நிறைய வச்சிருக்க மாநிலம் இருக்கு, நம்மளை விட மோடிக்கு நெருக்கமான மாநிலம் நிறைய இருக்கு, நம்மை விட பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த முதல் மாநிலம், முதன்மை மாநிலம் எது என்று கேட்டால் திராவிட மாடல் தமிழ்நாடு தான் இருக்கிறது. இந்த நிலை தொடர வேண்டாமா? ஒரு தலைமுறை படிச்சு இன்னைக்கு தானே முன்னாடி வந்திருக்கோம். தோழர் பார்கவி அவங்க கிட்ட நான் கேட்டேன், எல்லார்கிட்டையும் நான் பார்த்தவுடன் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, எங்கள் வயது ஒத்தவர்களிடத்தில் அப்பா அம்மா படிக்கல, முதல் தலைமுறையாக அவர்களுடைய இரு பெண்களில் ஒருத்தவங்க செவிலியர் நர்ஸு, இவங்க டீச்சர். முதல் தலைமுறை படிச்சுனா படிக்கலையான்னு இந்த இயக்கத்திற்கு, இந்த அரசுக்கு கவலை இல்லை. அப்பா அம்மா கை நாட்டா இருக்கலாம், பிள்ளைகள் கையெழுத்தாக தான் இருக்க வேண்டும் என்று நினைத்த இயக்கம் திராவிடர் இயக்கம். அப்படியே வாங்க, அம்மாலாம் இருக்கீங்க, சாமி நம்பிக்கை இருக்கவங்க தான். நான் கேட்குற ஒரு சின்ன கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. பணம் இந்த செல்வத்துக்கெல்லாம் யாருமா கடவுள்?
லட்சுமி டிபார்ட்மெண்ட்லாம் ஒண்ணு மாத்திரல, லட்சுமி தான். கல்விக்கு கடவுள் சரஸ்வதி. தம்பி கூட சொல்றாப்புல கல்விக்கு கடவுள் சரஸ்வதி. நான் என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, தந்தை பெரியார் என்ற ஒரு தலைவர் வருவதற்கு முன்னால் சரஸ்வதின்னு பேரு வச்ச பாட்டியவே ஆரியம் இந்த மண்ணில் படிக்க விடல. பாட்டி பேரு சரஸ்வதி, கல்விக்கு கடவுள், அவங்க கை நாட்டு. தந்தை பெரியாருக்கு பிறகு, இந்த இயக்கத்திற்கு பிறகு, தலைவர் கலைஞருக்கு பிறகு பேத்தி சரஸ்வதிகள் எல்லாம் இன்றைக்கு மருத்துவர் சரஸ்வதி, இன்ஜினியர் சரஸ்வதி, டீச்சர் சரஸ்வதி, நீதிபதி சரஸ்வதி. அதுக்கு அடுத்து நான் ஏன் சொத்து செல்வத்துக்கு யாரு கடவுள்னு கேட்டேன்னா லட்சுமி. நீங்க ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? கடவுள் லட்சுமிக்கே சொத்துரிமை கிடையாது இந்த நாட்டுல. பேரு தான் செல்வத்துக்கு கடவுள் லட்சுமி. 100 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கெல்லாம் சொத்துல உரிமை இருக்கான்னு கேட்டா, சொத்துல பொம்பளை பிள்ளைக்கு உரிமையா? அதே ஒரு தண்டம், அதுக்கு சோறு போடுறதே வேஸ்ட்டு. எவன் கையிலயோ பிடிச்சு கொடுக்க, அதை கூட நம்மளா பிடிச்சிக்க முடியாது, அவங்க பிடிச்சு கொடுப்பாங்க, நம்ம போயிடணும் அப்படியே திரும்பி பார்க்காம. அதுக்கு சொத்தா அப்படின்னு கேட்டப்ப, அருமை சகோதரிகளே, பொதுமக்களே, 1929 சரியாக ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தந்தை பெரியார் செங்கல்பட்டுல தீர்மானம் போடுறாரு. ஆண்களை போல பெண்களுக்கு சொத்துல உரிமை வேணும்னு பெரியார் தீர்மானம் போடல. அப்படி போட்டிருந்தா கூட ஹார்ட் அட்டாக் கொஞ்சம் பேத்துக்கு தான் வந்திருக்கும். பெரியார் என்ன தெரியுமா தீர்மானம் போட்டாரு? ஆண்களுக்கு நிகராக தகப்பன் சொத்தில் பெண்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்று தீர்மானம் போட்ட தலைவர் தந்தை பெரியார். பெரியார் தீர்மானம் போடுகிறார். நிறைய மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கிறது. சொத்தில் உரிமை கொடுப்பதற்கு துணிச்சல் வேண்டும் ஒரு முதலமைச்சருக்கு. ஆட்சி இருக்கிறவங்க எல்லாம் செஞ்சிட முடியாது. ஏன்? அம்மையார் ஜெயலலிதா பெண் தானே, அவர்களுக்கு அதை கொண்டு வருவதற்கு துணிச்சல் இருந்திருக்குமான்ற கேள்வி நமக்கு இருக்குல்ல. ஏன்னு கேட்டா, பெண்களுக்கு செய்வது ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பு அன்னைக்கு குறைவு. பெண்களுக்கு போய் செஞ்சுட்டியேன்னு பெண்களே கோவப்படுவாங்க. ஐயோ எனக்கு கிடைக்கல, அதுக்கடுத்து என் பிள்ளைக்கு கிடைக்குதான்னு யோசிக்கலாம். இன்னொன்னு, பொம்பளை பிள்ளைக்கு சொத்தை கொடுத்துட்டா ஓவரா வாய் பேசும். இந்த வக்கீல் படிச்சு முடிச்சாதான் மதிவதனி பேசுது, இப்படிலாம் நீங்க பேசக்கூடாதுன்னு நினைச்சாங்க. பெரியார் 29 போட்ட தீர்மானத்திற்கு கலைஞருக்கு வயசு 5. 1924 தான் கலைஞர் பிறந்தார். அன்றைக்கு 5 வயதில் இருந்த கலைஞர் பின்னாட்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து 1989 தமிழ்நாட்டு பெண்களுக்கு தந்தையின் சொத்தில் சம உரிமையை வழங்கினார். இங்க இருக்கக்கூடிய அம்மாமார்கள்லாம் சும்மா கூட்டத்துக்கு வந்துட்டு போகணும்னு நினைக்காதீங்க. 1 ஏக்கர் தான் உங்க வீட்டுல இருக்குதுன்னா அதுல பாதி உங்களுக்கு தான்.
நீங்க படிக்காம இருக்கலாம், எழுத்து தெரியாம இருக்கலாம், எதுவுமே தெரியாம இருக்கலாம், ஆனால் அந்த சொத்தில் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. யாரு சார் சொல்லுவா? சொந்த அப்பாவுக்கு சொல்ல தோணலல்ல, சொந்த அம்மாவுக்கு சொல்ல தோணலல்ல, சொந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் தோன்றாததை எல்லாம் பெண்களுக்காக சிந்தித்தது தந்தை பெரியாரும் தலைவர் கலைஞரும் திராவிடர் இயக்கமும் தானே. இந்த இயக்கத்தில் நின்று நன்றி உணர்வோடு நான் சொல்லுகிறேன், என்னங்க இது, யாரை கேட்டாலும் குடும்ப கட்சி குடும்ப அரசியல்ன்றாங்க. தூரத்துல நிக்கிற யாருக்காவது கூட சந்தேகம் இருக்கலாம். நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இத்தனை குடும்பங்களினுடைய கட்சி தான் திமுக, இத்தனை குடும்பங்களினுடைய இயக்கம் தான் திராவிடர் இயக்கம். இது மட்டும் குடும்பம் அல்ல, தமிழ்நாட்டில் இன்னும் லட்சக்கணக்கான குடும்பங்களின் கட்சியாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. என்னங்க குடும்ப கட்சினா நீங்க வேற டெபினிஷன் சொல்றீங்களே. இங்க அம்மாமார்கள் வந்திருக்கீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை எனக்கு முன்னாடி பேசினவங்க கூட சொன்னாங்க, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அதை அவருக்கு நம்ம தான் ஞாபகப்படுத்தணும் வேற. அவர் வந்து ஏங்க கலைஞர் பேரையே வைக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் பேரையா வைக்க முடியும்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா அவர் அவர் பேரை வைக்க சொல்லலை. அவர் ரொம்ப அதை ரொம்ப எப்படி சொல்றது, பெருந்தன்மையா நடந்துகிட்டார். எடப்பாடி உரிமை தொகை அப்படின்னு வைக்க முடியுமா? எடப்பாடி புதுமை பெண் திட்டம் அப்படின்னு வைக்க முடியுமா? மாண்புமிகு எடப்பாடி தமிழ் புதல்வன் திட்டம்னு வைக்க முடியுமா? முடியாது. ஏன்னு கேட்டா அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்தாருன்றதே பாதி பேத்துக்கு அவர் முதல்வர் நாற்காலியை விட்டு போறப்பதான் தெரியும். அத்தனை நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்காக செய்திருந்தார். அதனால அவருக்கு தெரியாதுன்னு வச்சுப்போம். சரி, தெரிந்தாலும் கூட கலைஞர் பேரை ஏன் வைக்கணும்ன்ற கேள்வி கேட்கிறாங்கல்ல, அதுக்கு நம்ம பதில் சொல்லிதானே ஆகணும். மகளிருக்கு எந்த செய்தி நடந்தாலும் ஏன் கலைஞர் பெயரை சொல்லுகிறோம் தெரியுமா? பெரிய ஆய்வுக்கெல்லாம் போக வேண்டாம். சொந்த அப்பாவும் அம்மாவும் நீ படிக்காம வீட்டுல கடன் சொன்னப்ப மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி தொகையை கொடுத்து எங்களை பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு வந்ததுனால கலைஞர் மகளிர் உரிமை தொகை. சொத்துல உனக்கெல்லாம் உரிமை இல்லைன்னு சொன்னப்ப நான் தருகிறேன் சொத்தில் உரிமை என்று எல்லா பெண்களுக்கும் ஓட்டை பற்றி கவலைப்படாமல், வாக்குகளை பற்றி கவலைப்படாமல், பெண்களை பற்றி கவலைப்பட்டதால் அது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இன்னும் சொல்லலாம், என்ன சொல்லலாம்னு கேட்டா, கலைஞர் வந்து பார்க்கிறார் தமிழ்நாட்டு பெண்களுடைய அந்த வாழ்வியல் நிலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் சொல்றீங்க எங்களுக்கு எங்களுக்குன்னு, அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தாலே எங்க பேர் இல்லைன்னு சொன்னப்ப பெண்களுக்கு அந்த குடும்பத்துக்கு வீடை கொடுத்தப்ப சமத்துவபுர வீடுகளின் பெயர்கள் அந்த குடும்ப பெண்களின் பெயர்களில் தான் பதிவு செய்யப்படும் என்று சொன்னார் கலைஞர். அதனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை. நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். கலைஞரினுடைய அந்த ஆட்சி எதை செய்தது, என்ன செய்து விட்டார் கலைஞர் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. கலைஞரின் உச்சபட்ச சாதனை எது தெரியுமா? ஓட்டு கிடைக்கவே கிடைக்காததை செஞ்சான்னு கலைஞருக்கு நல்லா தெரியும். ஆனா செஞ்சார். என்னன்னு கேட்டா, இத்தனை பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, ஆண்கள் இருக்கீங்க, எல்லாத்தையுமே நான் ரொம்ப வெளிப்படையா கேட்கிறேன். காலையில குளிச்சு முழுகி பட்டையெல்லாம் போட்டுட்டு கிடு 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 கிடுன்னு சாமியை பார்க்க போவோம் கோவிலுக்கு. அதே வேகத்தோட உள்ள போகணும்ல, போக முடியாது. வீதியிலிருந்து கொடுங்கையூர் ஸ்டாப் வரைக்கும் வேகமா போகலாம். கோவிலுக்கு முன்னாடி போனா ஜிக்குன்னு வெளியே நின்னுக்கணும். பெரியார் சொன்னாரு, நல்லா அழகா குளிச்சு முழுகி போற, எதுக்கு கோவிலுக்கு முன்னாடி போனோன்னு வெளியே நிக்கிற? ஏன்னா நம்மள கோவிலுக்குள்ள விடல. இங்க இருந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின பார்ப்பனர் அல்லாத மக்களை கோவிலுக்குள்ள விடுறதுக்கே இங்க போராட்டம் நடந்துச்சு. சரி, கோவிலுக்குள்ள போயிட்டோம். கோவிலுக்குள்ள போனோன்னா குடும்பத்துல கஷ்டம். இன்னும் சரியாக 5 நிமிடத்தில் என் உரையை நிறைவு செய்கிறேன். கோவிலுக்குள்ள போறது எதுக்குன்னு கேட்டா, சாமி கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லி அழுகிறதுக்கு. ஐயோ வீட்டுல பிரச்சனை சாமி, கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு, வீட்டுக்காருக்கு இருந்த வேலை போயிடுச்சு, எனக்கு இருந்த வேலை போயிடுச்சு, நிறைய பிரச்சனை, எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சாமி கிட்ட ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க தான் போறோம். அதான் நம்ம உண்மை. சந்தோஷமா இருக்கிறதுக்கு போறோமோ இல்லையோ, சோகமா இருக்கிறப்ப சாமி கிட்ட போவோம். ஏன் தெரியுமா? நம்ம சோகமா இருக்கிறத பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொன்னா அவங்களுக்கு அதை விட பெரிய சோகம் இருக்கும், நம்ம கிட்ட சொல்லி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப கடவுள்கிட்ட சொன்னாதான் திரும்ப நம்ம கிட்ட பேசாது, நம்ம பாட்டு போய் சொல்லிட்டு வந்துடலான்னு போவோம். அப்படி போறப்ப உங்க பிரச்சனையெல்லாம் நீங்க அங்க நிக்கிற ஐயர்கிட்ட சொல்லுவீங்கல்ல, ஐயா இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான மந்திரத்தை தானே அந்த ஐயர் ஓதணும். அந்த மந்திரம் எந்த மொழியில் இருக்க வேண்டும்? தமிழ்ல தானமா இருக்கணும். பார்ப்பனர் உட்கார்ந்துக்கிட்டு கோவில்ல கல்யாண மந்திரத்தை ஓதுறாரா கர்மாதி மந்திரத்தை ஓதுறாரா நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரியாதுல்ல. எங்க சமஸ்கிருதமா எங்களுக்கு புரியாது, விளங்காது, தமிழ்ல கொஞ்சம் ஓதுங்கன்னு நம்ம கேட்க முடியுமா? கேட்டிருக்கோமா? கேட்க நினைத்திருக்கோமா? இல்லையே. அப்ப கலைஞர் சொன்னாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுளுக்கு தமிழ் மொழி தெரியவில்லை என்றால் அது எப்படி என் கடவுளாக இருக்க முடியும்? கோவிலில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதுக்கு அடுத்து கலைஞர் ஒண்ணு பண்ணாரு, ஜாதியின் பெயரை சொல்லி பக்தர்களை, சாமி கும்பிடுறவங்களை வெளியே நிப்பாட்டுற கருவறைக்கு வெளியே முறைப்படி ஆகம பயிற்சி எடுத்தவர்களை அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கலாம் என்ற திட்டம் கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த திட்டத்துக்கும் உரிமை தொகைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அருமை தோழர்களே, அடிப்படையா ஒரு மனுஷனுக்கு தேவை சாப்பிட சாப்பாடு, போட்டுக்க துணி, இருக்க இடம். இததான் இந்தியாவில் உலக நாடுகளே சொல்லுச்சு. ஆனா ஒரே ஒரு மாநிலம், ஒரு இயக்கம் தான் சொன்னது, உண்ண உணவும் உடுத்த உடையும் தங்குவதற்கு இடம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட ஒரு படி மேலானது மனிதனுடைய சுயமரியாதை என்று சொன்ன இயக்கம் திராவிடர் இயக்கமும் தந்தை பெரியாரும். அந்த வழியில் நின்று தமிழர்களுடைய சுயமரியாதையை காப்பதற்காக அனைத்து ஜாதியினரையும் கோவில் கருவறைக்குள் அழைத்து சென்ற தலைவராக கலைஞரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழியிலே அண்ணன் உதயநிதிக்கு பிறந்த நாள். அவர் பிறந்த நாளை எதுக்குங்க இவ்வளவு பெருசா கொண்டாடணும்னா ஒரே ஒரு காரணம் தான். இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் பாசிச மதவாத சக்திகள், சனாதன சக்திகள் உதயநிதி ஸ்டாலின் என்ற பெயரை கேட்டால் அலறுகிறார்கள் என்று சொன்னால் அண்ணன் உதயநிதியுடைய பிறந்த நாளை கொண்டாடித்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த பிறந்த நாளை எப்படி கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் பொது நன்மையோடு யோசிச்சு பாருங்க, பொது சிந்தனையோடு யோசிச்சு பாருங்க. வட்ட செயலாளர் அண்ணன் கார்த்திபன் அவர்கள் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நடத்தி நலத்திட்ட உதவியை கொடுக்கலாம், பாட்டு கச்சேரியை நடத்தி நலத்திட்ட உதவியை கொடுக்கலாம், இல்லையா ஏதாவது ஒன்று பண்ணிட்டு உங்களுக்கு வீட்டில் வந்து கூட கொடுக்கலாம். ஆனால் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்பது கொள்கை ரீதியாக அண்ணன் உதயநிதி அவர்களின் பக்கம் நாம் எல்லோரும் நிற்க வேண்டும் என்ற அந்த குறிக்கோளோடு தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரியாரோடு இந்த இயக்கம் முடிந்துவிடும் என்று நினைத்தார்கள், அண்ணாவோடு முடிந்துவிடும், கலைஞரோடு முடிந்துவிடும், முதல்வர் ஸ்டாலினோடு முடிந்துவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்னைக்கு நிலைமை எப்படின்னா, கலைஞரே தேவலை போலன்னு ஸ்டாலின் அவர்களை பார்த்து நினைத்தார்கள், நமது முதல்வர் அவர்களை பார்த்து. முதல்வருக்கு பிறகு அண்ணன் உதயநிதி துணை முதல்வரை பார்த்து நினைக்கிறார்கள், அவங்க அப்பாவே தேவலை போல, அவராவது கொஞ்சம் சாஃப்டா பேசுவாரு, இவர் அடிச்ச அடியெல்லாம் கராரா தான் இருக்கு. சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னியான்னு கேட்டா இல்லைங்க சும்மா சொல்லிட்டேன்னு சொல்லலாம், தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லலாம், இல்ல மறந்து சொல்லிட்டேன்னு சொல்லலாம். ஆமா சனாதனத்தை ஒழிப்பேன்னு அப்ப மட்டும் சொல்லல, இப்பவும் சொல்லுகிறேன், எப்போதும் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறாரே, அந்த ஒரு துணிச்சலுக்காக அண்ணன் உதயநிதியை நாங்கள் எப்போதும் தூக்கி பிடிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.